பார்வதினால கமருதீன் கேம் கெட்டு போச்சுன்னு சொன்னனால இப்ப இவனை பேட் டச்னு போர்ட்ரேட் பண்ணி இவனை தூக்கி வெளில போடணும். அதான் பார்வதிக்கு இப்ப வேணும்.
வணக்கம் மக்கள், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் ரெண்டு பேசிட்டு இருக்காங்க. யாரை பற்றி பேசிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி கமருதீன் காலில் நடந்த சண்டையை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. அதில் திவ்யா வந்து கரெக்டான பாயிண்ட்டை தான் ஒரு சிலதை எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து இந்த கமருதீனை வந்து பேட் டச் அப்படின்னு சொல்லி போர்ட்ரேட் பண்ணி அவனை தூக்கி வெளியே எரிஞ்சாதான் இவ கரெக்டாக நூறு நாள் உள்ள விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவும் திவ்யாவும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, பார்வதி பற்றி நான் அறிவேன், அவள் யார் என்று நான் அறிவேன்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. பார்வதினாலதான் கமருதீனோட கேம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்றதுனால இவங்க தனியாக என்ன பண்றாங்க, கமருதீனை வந்து நான் அப்படி என்னால் அவன் வெளியே போல அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு பேட் டச்ன்ற ஒரு வார்த்தையை எடுத்து அதுல இருந்து அவரை வந்து போர்ட்ரேட் பண்ணி வெளியே அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. பார்வதிக்கு என்ன நூறு நாள் உள்ள இருக்கணும். இப்ப கமருதீன் எதுவும் பிரேக்கப்னு சொல்லிட்டா ஒரு சாதாரணமா போயிடும். அதே பேட் டச் நம்ம சொல்லிட்டோம்னா அதுவே அவரே வெளியே போன மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பேட் டச்னு சொல்லும்போது சப்புன்னு அறைய வேண்டியதானே, எதுக்கு அப்ப அந்த நேரத்துல அமைதியா இருந்தீங்க, நீங்க சும்மா அவ்வளவு தூரம் வாய் பேசுறீங்களா, ஏன் அப்படி நடிக்கிறீங்க? நீ வந்து ஒரு கேம் ஆட ஆரம்பிச்சிட்ட, அதாவது ஒருத்தன் தூக்கி வெளியே போடணுன்றதுக்காக கேம் ஆட ஆரம்பிச்சிட்ட. அதாவது என்னன்னா, பார்வதி வந்து கமருதீனை வந்து தூக்கி வெளியே போடுங்க ஒரு கேம் ஆட ஆரம்பிச்சிட்ட, நீ விளாண்ட கேமும் மற்றவங்க வந்து தூக்கி போடுறது இது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி திவ்யா பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுன ஒரு சில விஷயம் கரெக்டாக தான் மக்களே இருக்கு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.